தங்க பிள்ளையே, இந்த பதிவு உன் கண்ணில் பட்டால் கட்டாயமாக முழுமையாக தெரிந்து கொள். ஏனென்றால் வாழ்க்கையில் பல பிரச்சனையில் நீ இருக்கிறாய். சில பிரச்சனைகளை நான் சரி செய்து கொடுக்கதான் இப்பொழுது உன் கண் முன்னே வந்திருக்கிறேன். நான் கண் முன்னே வந்த நேரம் உன் கவலைகளை வாழ்க்கையில் நீக்கக்கூடிய நேரம். ஒவ்வொரு தருணமும் எனக்கு என் வேண்டுதல் நடக்காதா, கிடைக்காதா, ஒவ்வொரு நேரமும் நீ அழுது கொண்டிருக்கிறாய். இந்த கண்ணீரை கண்டுதான் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உனக்கு உதவி செய்யலாம் என்று ஓடோடி வந்திருக்கிறேன். உபத்திரம் செய்ய உன்னுடன் பல நபர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என் தங்க பிள்ளையே, அந்த நபரையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கட்டாயமாக நான் செய்யக்கூடிய காரியத்தில் நீ கெட்ட மனிதர்களை வைத்திருக்க கூடாது. அதனால்தான் இப்பொழுது அனைவருமே என்னை விட்டு பிரிகிறார்கள் தாயே, அனைவரும் என் வாழ்க்கையில் இல்லாமல் போகிறார்கள் தாயே. ஒவ்வொரு தருணமும் இந்த மனிதர்களால் நான் ஏமாற்றத்தை தான் சந்தித்து கொண்டிருக்கிறேன். மரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை மாறாதா, என் வாழ்க்கை உயராதா? ஒவ்வொரு நேரமும் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு எப்பொழுதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும் என என் தங்க பிள்ளை கண்ணீர் வடிக்கிறது. அதனால்தான் தீர்வுகளை வழங்க இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் இப்பொழுது உன் கண்ணெதிரே தோன்றிருக்கிறேன். உனக்கு உதவிகள் வர வேண்டும், உதவிகள் கிடைக்க வேண்டும். பல விஷயங்கள் உனக்கு தடையாக இருக்கிறது. அந்த தடை அனைத்தையும் தகர்த்து எறிய வேண்டும் என்பதனால்தான் இப்பொழுது இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் சில விஷயத்தை சொல்லி பல விஷயத்தை புரிய வைத்து உனக்கு எந்த விஷயம் உன் இல்லத்தை தேடி வந்தால் உதவிகரமாக இருக்கும், எந்த நபர் உன்னுடன் இருந்தால் உபத்திரம் செய்வார்கள், உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்காமல் தடுக்கக்கூடிய மனிதர்கள் யார் என்று அனைத்தையும் புட்டு புட்டு வைத்துவிட்டேன் என்றால் என் தங்கப்பிள்ளை தெளிவாக அடைந்துவிடும். தெளிவு அடைந்த பின் நான் கொடுக்கக்கூடிய விஷயம் உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். அதனால் உனக்கு நல்லது எது, கெட்டது எது, எந்த மனிதர்கள் ஏமாற்றுகிறார்கள், எந்த மனிதர்கள் துரோகம் செய்கிறார்கள் என்று இன்னும் 2 நாட்களில் உனக்கு காட்டிக் கொடுக்க போகிறேன். இன்னும் 2 நாட்களில் ஏன் அந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன் என்று சொல்லுகிறேன், கவனமாக கேள். சில கடன் பிரச்சனையில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏற்கனவே நான் சொல்லி இருக்கிறேன், தங்க பிள்ளையே, உனக்கு 1 லட்சம் கடன் இருந்தாலும் சரி, 2 லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அல்லது 10 லட்சம் கடனாக இருந்தாலும் சரி, எப்படி அது முறையாக செய்ய வேண்டும், அப்படி செய்தால் உன்னுடைய வேண்டுதல் நடக்கும் என்று ஏற்கனவே சொல்லி இருந்தேன். திரும்பவும் ஒரு முறை சொல்கிறேன் கேள். 1 லட்சம் கடன் இருந்தால் உன் இல்லத்தில் எனக்காக ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வைத்து மஞ்சள் துணியை விரித்து 1 ரூபாய் நாணயத்தை 1 லட்சம் கடனாக இருந்தால் வைத்துக்கொள். 10 லட்சமாக இருந்தால் 10 1 ரூபாய் நாணயத்தை வைத்து அதை மூட்டை கட்டி என்னுடைய தங்கப்பிள்ளை என்னுடைய திருத்தலத்திற்கு தேடி வர வேண்டும். என்னுடைய திருத்தலம் செங்கல்பட்டு வையாவூர் என்ற இடத்தில் அமைந்துள்ளது. அந்த மூட்டையை கட்டி, தாயே வரம் தரும் வாராகி தாயே, என் இல்லத்தில் இந்த கடன் மூட்டை எப்படி வெளியே போகிறதோ அதே போல் என் கடன் பிரச்சனை வெளியே போக வேண்டும் என்று அந்த மூட்டையை வெளிக்கொண்டு வந்து வரம் தரும் வாராகி ஆலயத்தில் சூலத்தில் கட்ட வேண்டும். என் தங்க பிள்ளையே, கட்டிய பிறகு என்னிடத்தில் ஒரு நாணயம் உனக்கு கொடுப்பேன். அதுதான் மகாலட்சுமி சுரூபம். இந்த கடன் பிரச்சனையானது எப்படி விலகும் என்றால் எண்ணி 12 நாட்களில் தீர்வுக்கு வரும். இந்த நாணயம் எங்கு சென்றாலும் உனக்கு உதவி கிடைக்கும். இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் உன் இல்லத்திற்கு உயிரோடு வரப்போகிறேன். உன் கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பணப்பிரச்சனையாக இருந்தாலும் சரி, செய்வினை பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது திருமண தடையாக இருந்தாலும் சரி, அனைத்திற்கும் ஒரு தீர்வு இருக்கிறது என்றால் இந்த வரம் தரும் வாராகி நாணயம் என்பதை இந்த பதிவின் மூலமாக உனக்கு தெரியப்படுத்துகிறேன். என் தங்க பிள்ளை, மனிதர்கள் உதவி கேட்டேன், உதவி செய்யவில்லை. வரம் தரும் வாராகி தாயே, இவர்கள்தான் உலகம் என்று நம்பினேன் வாராகி தாயே, ஆனால் இன்னும் எனக்கு உதவி யாரும் செய்யவில்லை வாராகி தாயே, எனக்காக நீங்களாவது வருவீர்களா என்று என் தங்க பிள்ளை கேட்டது, கண்ணீர் வடித்தது. அதனால்தான் தங்க பிள்ளையே, உனக்குண்டான தீர்வுகளை நான் வழங்குகிறேன். என்னை தேடி நீ ஓடோடி வா அப்படி என்று சொல்லுகிறேன். இதனுடைய விளக்கம், என் திருத்தலம் எங்கு அமைந்துள்ளது, இந்த நாணயம் எங்கு கிடைக்கும் அப்படி என்று இந்த தொலைபேசியின் மூலியமாக நீ தெரிந்து கொள்ளலாம். இந்த வரம் தரும் வாராகி நாணயம் அற்புதம் வாய்ந்தது, அதிசயம் வாய்ந்தது, அதிசயம் நிறைந்தது. ஏனென்றால் நான் உயிருடன் வந்து உனக்கு நல்லது எது, கெட்டது எது, தீயவர் யார், துரோகி யார், எதிரி யார், உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டுபவர் யார், உன் பணத்தை பேய் போல பிடுங்கி தின்பவர் யார், அனைத்தையும் ஒவ்வொன்றாக புட்டு புட்டு வைத்துவிடும். கெட்ட மனிதர்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக விலக்கி வைத்துவிட்டு நல்ல விஷயங்களை அனைத்தையும் ஒவ்வொன்றாக உனக்கு தெரியப்படுத்தும். ஒவ்வொரு நேரமும் மாற்றமும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் செழிப்பையும் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய இந்த வரம் தரும் வாராகி நாணயம் விரைந்து நீ வாங்க வேண்டும். வாழ்க்கையில் வாய்ப்புகள் என்பது பல முறை கிடைக்காது. சில முறை கிடைத்து உன்னுடைய கண்ணெதிரே தோன்றி இதை செய்யலாமா வேண்டாமா என்று அப்படி முடிவெடுத்து கொண்டிருந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த மாற்றமும் உருவாகாது. என் தாய் சொல்லிவிட்டார்கள், உடனடியாக நான் திருத்தலத்திற்கு செல்வேன், என் கடன் பிரச்சனையும் சுமையும் என் தாய் சூலத்தில் இறக்கிவிட்டு என் தாய் கொடுக்கக்கூடிய செல்வ நாணயத்தை கொண்டு இல்லத்தில் வழிபாடு செய்து 12 நாட்களில் மாற்றத்தை கொடுக்கும் என் தாய் என்று நம்பிக்கையோடு இந்த வரம் தரும் வாராகி தாயின் இல்லத்திற்கு தேடி வருபவர்களுக்கு நிச்சயமாக பலன் உண்டு. நீ நினைத்த காரியம் நடக்கும், மாற்றம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், செல்வம் செழிக்கும் என்பதை இந்த பதிவின் மூலமாக நான் தெரியப்படுத்துகிறேன். எங்கு எல்லாமோ என்னுடைய விஷயங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் பரவி இருக்கிறது. ஆனால் இந்த விஷயம் உன் கண் முன்னே தோன்றி உன் கண் முன்னே நான் சொல்லுகிறேன் என்றால் காரணமில்லாமையாயிருக்கும். உன்னுடைய துரோகம், வலிகள், சுமைகள் அனைத்தையும் நான் இறக்குகிறேன். என்னுடைய திருத்தலத்திற்கு ஓடோடி வா தங்க பிள்ளையே என்று தான் சொல்லுகிறேன். ஒவ்வொரு நேரமும் உன்னுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு உன் கஷ்டத்தில் நீ வாழ்கிறாய், உன் கஷ்டத்தை துரத்தி அடிக்க வேண்டும் என்று தான் சொல்லுகிறேன். நான் துரத்தி அடிக்கிறேன். என் திருத்தலத்திற்கு வரக்கூடிய தங்க பிள்ளைகளும் சரி, என் திருநாமத்தை உச்சரிக்கக்கூடிய தங்க பிள்ளைகளும் சரி, ஒவ்வொரு நேரமும் சந்தோஷமாக வாழ்வீர்கள். என் திருத்தலத்திற்கு வரும்பொழுது நீ ஒரு பிள்ளை தங்கையா பிள்ளையாக தான் வருவாய். ஆனால் நீ போகும்பொழுது நானும் உன்னுடன் வருவேன். இதுதான் என் திருத்தலத்தில் இருக்கக்கூடிய அதிசயமே. யார் யார் என் திருத்தலத்திற்கு வருகிறீர்களோ அதே போல் என் தங்க பிள்ளையுடன் நானும் அவர்கள் இல்லத்திற்கு செல்வேன் என்பதுதான் சத்திய வாக்கு. தங்க பிள்ளையே, சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், இன்னும் ஏன் காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாய்? உடனடியாக இந்த தொலைபேசியின் மூலியமாக என் திருத்தலம் எங்கிருக்கிறது என்று தெரிந்து கொள். நான் உன்னுடன் வரப்போகிறேன். உனக்காக வாழ யாரும் இல்லை என்று நீ கண்ணீர் வடித்தாய். என்னை நம்ப வைத்து ஏமாற்றி விட்டார்கள், துரோகம் செய்து விட்டார்கள் என்று அழுது கொண்டாய். ஆனால் உனக்காக நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் வழி துணையாக வந்து வாழ்க்கையில் என்ன பிரச்சனையெல்லாம் தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும், திருத்த வேண்டும், மாற்றங்கள் கொண்டு வர வேண்டும், மகிழ்ச்சிகள் கொண்டு வர வேண்டும் என்று இந்த வரம் தரும் வாராகி தாய்க்கு தெரியும். நான் உன் கண் முன்னே வந்து உனக்கு காட்சிகளை கொடுத்து அருள்வாக்கு சொல்லி அனைத்தையும் இப்பொழுது தெளிவுபடுத்தியிருக்கிறேன். ஆனால் இன்னும் காலதாமதம் ஏற்படுத்தாதே. இன்னும் சற்று நேரங்களில் உன் வாழ்க்கை மாற இருக்கிறது. அது நீ எடுக்கக்கூடிய முடிவில்தான் இருக்கிறதே தவிர இது நடக்குமா நடக்காதா என்று பயம் கொள்ளாதே. வீட்டில் அமர்ந்து கொண்டு கஷ்டத்தையும் துன்பத்தையும் துயரத்தையும் அழுது கொண்டிருந்தால் நம் வாழ்க்கை மாறுமா? மாறாது. என் தங்க பிள்ளையே, என் திருத்தலத்திற்கு ஓடிவா. உன் வாழ்க்கை மாறும், உனக்கு மகிழ்ச்சிகள் கூடும், நீ நினைத்த காரியம் வெற்றியாக அமையும். நீ நினைத்தது ஆசைப்பட்டது அனைத்தையும் இந்த வரம் தரும் வாராகி தாயானவள் தன்னுடைய இல்லத்தில் இருந்து நான் உனக்கு அனுப்புகிறேன். நான் உன்னுடன் வந்து வெற்றி என்ற பாதையை காமிக்கிறேன். என் தங்க பிள்ளையே, இது சத்திய வாக்கு என்பதை மறந்துவிடாதே. பிறகு மற்ற தங்க பிள்ளைகளுக்கும் இந்த பொன்னான பதிவை உன் பொன்னான கரங்களால் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, முக்கியமான விஷயத்த சொல்ல போறேன், கவனமா கேளுங்க. என்ன அப்படின்னா, அதிக தங்க பிள்ளைகள் வந்து ஆன்லைன்லயே வந்து நாணயம் வேணும்னு கேக்குறீங்க. அம்பாள் வந்து உத்தரவு கொடுக்கல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து ஆன்லைன்ல கொடுக்க கூடாது, நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு தான் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடத்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் உத்தரவு கொடுத்திருக்காங்க. அதனால ஆன்லைன்ல நாணயம் வந்து சேல்ஸ் கிடையாது. நேரடியா பூஜை போட்டு நீங்க நேரடியா வந்து வாங்கியவர்களுக்கு மட்டும், அதே மாதிரி இனிமே வாங்கக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டும் 12 நாட்கள்ல வேண்டுதல் நடக்கும். அதனால தவறா எடுத்துக்காதீங்க. இனிமேல்ல ஆன்லைன்ல நாணயம் விற்கப்படாது. நேரடியா வரக்கூடிய தங்க பிள்ளைகளுக்கு மட்டுமே அவங்களுடைய கஷ்டத்தை சொல்லி இங்க அம்பாளுடைய வேண்டுதலை அந்த பாதத்துல வச்சு அவர்களுக்கு பூஜை போட்டு நாணயம் வந்து இனிமே வழங்கப்படும். ஆன்லைன்ல கிடையாது. அம்பாளுடைய கோவில் எந்த லொகேஷன்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த நம்பர் கொடுக்கறேன், அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. இனிமே ஆன்லைன்ல கிடையாது தங்க பிள்ளைகளா, நேரடியா வரவங்களுக்கு மட்டும்தான் நாணயம் வழங்கப்படும். அதனால தொலைபேசி எடுத்து எந்த லொகேஷன்ல இருக்கு கோவில் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? ரொம்ப சந்தோஷம்.